இது என்னுடைய புதிய YouTube channel Art of Cricket. இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிரிக்கெட்டை பற்றி நாம் தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது காம்பீர் ஆரம்பத்துலேருந்து கோச் ஆனதுலேருந்து இன்றைக்கி வரைக்குமான நடந்த விஷயங்கள் ஒரு recap. Gambhir T twenty world cup India ஜெயித்த பிறகு திராவிட் கோச் பதவியிலிருந்து விடுபட்ட பிறகு பிசிசிஐயால் புதிய கோச்சாக தேர்ந்தெடுக்கப்படுறார். காம்பீர் கோச் ஆனது கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்தது அப்போது. ஏன்னா காம்பீர் கோலிக்கு இடையில ஒரு பிரச்சனை நடந்திருந்தது ஐபிஎல்ல. அந்த நவீன் உல்ஹக் காம்பீர் கோலி இடையில கிரவுண்ட்லேயே ஒரு வார்த்தை பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருந்தது. காம்பீர் கோச் ஆனதும் உடனடியாக ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு. கோலியும் காம்பீரும் அந்த இன்டர்வியூ பண்ணாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. எண்ட் ஆஃப் மசாலா அப்படின்னு அதுக்கு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக அவங்க பேசிக்கிட்டாங்க. எங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபன்னாக இருந்தது. நல்லா தான் போச்சு. இப்படித்தான் ஆரம்பிச்சது காம்பீருடைய என்ட்ரி. முதல் சீரீஸ் ஸ்ரீலங்கா டூர் போகிறாங்க. மூணு டி டுவெண்ட்டிலையும் ஜெயித்தாங்க. அடுத்து ஓடிஐ சீரீஸ், அதில் முதல் ஓடிஐ டை ஆச்சு. அடுத்து நடந்த ரெண்டு ஓடிலையும் இந்தியா தோத்தாங்க, ஆக்சுவலாக டூ ஜீரோ. ஸோ முதல் சீரீஸுங்கிறதுனால காம்பீர் மேலே அப்போ ஒன்றும் பெரிய அழுத்தம் எழலை. ஓகே, இது அவங்க ஹோம், ஸோ அப்படி ஒன்றும் பெரிய ஒரு விமர்சனம் எழலை. அடுத்து பங்களாதேஷ் இங்கே வந்தாங்க. ரெண்டு டெஸ்ட் மூணு டி டுவெண்ட்டி க்ளீன் ஸ்வீப் பண்ணிட்டோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு வேளை காம்பீர் ஸ்ரீலங்கா தோற்றுருந்தா கூட இதில் கம்பேக் பண்ணிட்டார்னு சொல்லிக்கலாம். அடுத்த நியூசிலாந்து இங்கே வந்தாங்க. முதல் மேட்ச் ஜெயித்தாங்க. ஓகே, நாம் திரும்ப எப்படியும் வழக்கம் போல் வெளியே மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் நாம் எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. செகண்ட் மேட்ச் நியூசிலாந்து ஜெயித்தாங்க. மூணாவது மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு நியூசிலாந்து கோச் என்ன சொன்னார்னா, நாங்கள் முதல் மேட்ச் ஜெயிச்சிட்டோம், ஆனால் அடுத்த ரெண்டு மேட்ச் ஜெயிப்போம் நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போ நாம் ரொம்ப ரன்கள் ரன்கள் ரொம்ப கம்மியாக அடிச்சிருந்தோம். அவங்க எதிர்பார்த்த ஃபைட் நம்ம கொடுக்கல. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நாம் ஃபைட் பண்ணல. ஒரு ட்ரா கூட நம்மளால் பண்ண முடியல. இப்போ காம்பீருக்கு சிக்கல் அதிகமாகுது. ஒரு ரிவ்யூ மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே என்ன பேசுனாங்க, எப்படிப்பட்ட முடிவு முடிவுகள் எடுத்தாங்கன்னு எதுவும் பெருசாக வெளியே தெரியல. இடையில காம்பீரின் வழிகாட்டுதலின் பேரில் லக்ஷ்மண் கோச்சாக இருந்து ஒரு T twenty series South Africa போயிட்டு போயிட்டு வந்தாங்க. அந்த சீரீஸ் இந்தியா ஜெயித்தாங்க. அடுத்ததான் ஆரம்பிக்குது இந்த டேஞ்சரஸ் பிஜிடி சீரீஸ். முதல் மேட்ச் இந்தியா ஜெயிச்சது. நல்ல ஆரம்பம். கோலி ஹண்ட்ரட் அடித்தார், ஜெய்ஸ்வால் ஒன் ஃபிஃப்டி அடித்தார். இரண்டாவது மேட்ச் ஆஸ்திரேலியா ஜெயித்தாங்க. மூணாவது மேட்ச் ட்ரா ஆச்சு, இடையில மழையெல்லாம் வந்தது. Fourth match fifth match Australia ஜெயிச்சிட்டாங்க. இடையில அஸ்வின் ரிட்டையர் ஆனார். கடைசி மேட்ச் ரோஹித் சர்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டார். பும்ரா கேப்டன் பண்ணார். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு.
த்ரீ ஃபார் ஒன்னு ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. இங்கே காம்பீருடைய கோச்சிங் ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியாகுது. கவாஸ்கர் அங்கே கிரவுண்டில் இருந்துட்டு, நாங்கள்லாம் யார், நாங்கள்லாம் கிரிக்கெட் இல்லையா, நாங்கள் சொல்கிறது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்ன ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம், பேட்டிங் கோச் என்ன பண்ணுறாரு, ஏன் இப்படி விளையாடுறீங்கன்னு ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். இந்தியா வந்து இறங்கியதும் மறுபடியும் ஒரு ரிவ்யூ மீட்டிங் இப்போ சமீபமாக நடந்தது. அதில் பல முக்கியமான முடிவுகள் எடுத்தாங்க. பிளேயர்ஸோட ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து கண்டினியூஸாக அவங்க கூடயே இருக்கக்கூடாது, கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடணும், ஒரு லாங் டூர்ல எல்லாம் ரொம்ப நேரம் ரொம்ப காலம் அவங்க கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. பிளேயர்ஸோட ஒய்ஃப்னாலேயா தோத்தோம், இதெல்லாம் ஒரு முடிவானு கூட சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் கலாய்ப்பெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது, பிளேயர்ஸ் எல்லாம் காரில் ட்ராவல் பண்ணக்கூடாது, அவங்களோட வெஹிக்கிள்ஸில் எல்லாருமே டீம் பஸ்ஸில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் படி அவங்களுக்கு சேலரி கொடுக்கறதுங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறதா செய்திகள் வந்தது. இதில் எந்தளவு உண்மை இருக்குன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே கிரேட்ஸ் படி தான் இருக்காங்க, அவங்க கிரேட்ஸ்க்கு ஏற்ற சேலரி தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு நியூஸாக வந்தது. அந்த ரிவ்யூ மீட்டிங்கில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் ஒரு ஒரு முடிவாக இது ஒரு நியூஸாக வந்தது. இப்போ மோஸ்ட் ரீசெண்டாக வந்தது ஃபிட்னஸ் டெஸ்ட். ஃபாரின் டூர்ஸ் போகிறப்பெல்லாம் பிளேயர்ஸ் வந்து அங்கே போய் இன்ஜூர்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்காக இங்கேயே சரியான உடல் தகுதி இருக்கிற வீரர்களை மட்டும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி அவங்கள பரிசோதித்து அனுப்ப போகிறாங்க. ஒரு டெஸ்ட் பண்ணி அந்த தேவையான ஃபிட்னஸ் டெஸ்ட் பண்ணி அனுப்ப போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதெல்லாமே ரிவ்யூ மீட்டிங்கில் பிளேயர்ஸ் செய்ய வேண்டிய விஷயங்களை அவங்க முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் கோச் காம்பீரின் பெர்ஃபார்மன்ஸை பற்றி அவங்க ஆலோசித்தது என்ன, நடக்க போகிற சாம்பியன் ட்ராஃபியில் அவர் ஒரு ரிசல்ட் கொடுக்கணும், அதுதான் அவருக்கு ஒரு கடைசி கெடுவாக சொல்கிறாங்க. இப்போ சமீபமாக பிசிசிஐ ஒரு பேட்டிங் கோச்சை எக்ஸ்ட்ராவாக நியமிக்க போகிறதா ஒரு செய்தி வந்தது. அதுக்கு கெவின் பீட்டர்சன் நான் அவைலபிளாக இருக்கேன்னு கூட சொல்லியிருந்தார். ஆனால் பிசிசிஐ தரப்பில் நாங்கள் சில பேர்களை பரிசீலனையில் வச்சுருக்கோம், இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. இப்படி ரொம்ப ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்த காம்பீரின் கோச்சிங் காலம் ரொம்ப பல மாறுதலுக்கு, ஒரு குறுகிய காலத்திலேயே பல மாறுதலுக்கு உட்பட்டு இப்போ இந்த நிலைமையில வந்து நிற்கிது. காம்பீர் மேலே இருக்கிற இந்த எல்லா விமர்சனத்தையும் எது மாற்றும்னா அவர் வாங்கித்தர ஒரே ஒரு டிராஃபி மட்டும்தான், ஒரே ஒரு ஐசிசி டிராஃபி மட்டும்தான் அவர் மேலே இருக்கக்கூடிய எல்லா விமர்சனத்தையும் மாற்றுவதாக இருக்கும். அந்த ஐசிசி டிராஃபி நடக்க போகிற சாம்பியன் டிராஃபியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ஐசிசி டிராஃபியை காம்பீர் பெற்று தருவாராங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.